அனைவருக்கும் அன்பு வணக்கம். The Weekly Punch இந்த நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. மகிழ்ச்சி எனக்கு மட்டும் இல்ல, உங்களுக்கும் தான். ஏன்னா இன்றைக்கு பந்தியில் நிச்சயமாக பாயசம் பரிமாறப்படும். முதல்ல விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், இதை பார்க்கலாம். அதிமுக தான் வந்து ஏடாகூடமான நிலைமையில இருக்காங்க. எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் ஏதாவது ஒரு விதத்துல அவங்களுக்கு வந்து பாதிப்பு. அதுல போட்டி போட்டாலும் பிரச்சனை, போடாட்டாலும் பிரச்சனை. போட்டி போட்டாங்கன்னா ஜெயிச்சாச்சுன்னா பிரச்சனை இல்லை, ஆனா அது வந்து நடக்கவே நடக்காத ஒரு விஷயம். ஆனா தோத்து போயிட்டாங்க அப்படின்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள். சரி, போட்டி போடவே இல்லை அப்படின்னா அதுலயும் ஏகப்பட்ட பிரச்சனைகள். ஏன்னா அவர்களுடைய வாக்குகள் எந்த பக்கம் போக போகின்றன அப்படின்னு. ஆனா இந்த குழப்பத்திலிருந்து சுலபமா ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு. கூடவே தேமுதிகவும் சொல்லிட்டாங்க, நாங்களும் சேர்ந்து புறக்கணிக்கிறோம் அப்படின்னு. கரெக்ட், கூட்டணியா இருக்கும் போதே ஒண்ணும் பண்ண முடியல, அப்புறம் தானே இவங்க வந்து தனியா நின்று ஏதாவது சாதிக்க போறது. ஆனா அதிமுக இதற்கு சொல்லி இருக்கின்ற காரணம், அதாவது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் மாதிரி இதுல ஆளுங்கட்சி நிறைய முறைகேடுகள்ல ஈடுபடுவாங்க, அதனால நாங்க இதுல கலந்துக்கல அப்படின்னு. இது வந்து சிறிய கட்சிகள் அவங்க சொன்னாங்க அப்படின்னு சொன்னா ஓரளவுக்கு நம்ம ஏத்துக்கலாங்க. அதிமுக பிரதான எதிர்கட்சின்னு சொல்லி நிற்கிறாங்க, ஒன்றரை கோடி ரெண்டு கோடி தொண்டர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சொல்ல போனா இந்த தேர்தல் பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி எடப்பாடியார் கை காட்டுபவர் தான் பிரதமர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு கட்சி ஆளுங்கட்சி வந்து முறைகேடுல ஈடுபடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி போறதுன்றது சரியில்லை. அப்படியே முறைகேடுகள் நடந்தாலும் இதெல்லாம் என்ன பண்ணணும், மக்கள் கவனத்துக்கு கொண்டு வரணும். நீங்க எலெக்ஷன் கமிஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுங்க, அது நடவடிக்கை எடுக்கிறாங்க இல்லை அப்படின்றதெல்லாம் செகண்டரி. ஏன்னா பல நேரங்கள்ல இந்த புகார் கொடுக்கறது அப்படின்றது நடவடிக்கையை எதிர்பார்த்து கிடையாது. வழக்கமா அந்த கவர்னர் கிட்ட போயிட்டு ஆளுங்கட்சியை எதிர்த்து ஊழல் புகார் கொடுப்பாங்க. எங்கேயாவது ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கிறதா கேள்விப்பட்டிருக்கீங்க? அதே மாதிரி ஜனாதிபதி கிட்ட கொண்டு போயிட்டு மனு கொடுக்கறது அப்படின்றதெல்லாம் நம்ம பாக்குறோம் ஆளுங்கட்சி எதிராக அப்படின்னு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஆப்டிக்ஸ் அப்படின்னு சொல்லலாம், ஆர் தேட்ரிக்ஸ் அப்படின்னு சொல்லலாம். மக்களுடைய பெர்செப்ஷன், அதுக்காகத்தான் வந்து இந்த மாதிரி புகார் கொடுக்கறதெல்லாம். ஸோ முறைகேடுகள் நடந்திருந்தது அப்படின்னு சொன்னா இன்னைக்கு சமூக ஊடகங்கள் வேற ஏராளமா இருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு ஹைலைட் பண்ணி பாத்தீங்களா திமுக வந்து இப்படித்தான் ஜெயிக்கிறது அப்படின்னு ஒரு நெரேட்டிவ் செட் பண்றதுக்கு இது யூஸ் ஆயிருந்திருக்கும். அந்த வாய்ப்பை தவற விட்டு விட்டார்கள். பட் அவங்களுடைய கணக்கு வேற விதமா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சரி, இந்த கடந்த பாராளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாத்தீங்கன்னா அந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள்ல திமுக முதல் இடத்துல இருக்கு. அண்ட் அதிமுக கணிசமான ஓட்டுகளை வாங்கி ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. பாமக பாஜக இந்த கூட்டணின்றது மூணாவது இடத்துல தான் இருக்கின்றது. இப்போ ஒரு கேள்வி வரலாம், சார் அது வந்து பாராளுமன்ற தேர்தல் தானே, இங்க வந்து மோடி எதிர்ப்பு அப்படின்றது அந்த நெரேட்டிவ் இன்னும் இங்க கொஞ்சம் இருக்கு. சோ அதனால பாஜகவை வீழ்த்தக்கூடிய சக்தி புள்ளி கூட்டணிக்கு தான் இருக்கு. அதுவும் இங்க rahul gandhi அவர்களுக்கு சப்போர்ட் அதிகமா இருக்குன்னு நிறைய சர்வே எல்லாம் சொல்லி இருக்குதுங்க. அதனால வந்து திமுக கூட்டணிக்கு ஓட்டு விழுந்திருக்கலாம். ஆனா விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அப்படின்றதுனால ஒருவேளை மக்கள் வந்து அதிமுக பக்கம் ஓட்டு போட்டு அதிமுக அதிக வாக்குகள் வாங்கலாம் இல்லையா, ஜெயிக்கிறதுக்கு கூட சான்ஸ் இருக்கு இல்லையா, அதை ஏன் விட்டு கொடுக்கணும் அப்படின்னு. கரெக்டு. ஆனா அந்த ரிஸ்கை எடுத்து தோத்து போயிட்டா அது இன்னும் பெரிய இழப்பாக இருக்கும். அதனால தான் வந்து போட்டியிடுவதில்லைன்னு முடிவெடுத்திருக்காரு போல இருக்கு. சரி, தோத்து போயிட்டா என்ன நடக்கும் அப்படின்னு கேக்குறீங்களா? பாராளுமன்ற தேர்தலில் வாங்கின ஓட்டுகள் கிட்டத்தட்ட அந்த அளவுக்கு வாக்குகள் வாங்கி தோத்து போனா கூட பிரச்சனை இல்லைங்க. நாங்க தான் எதிர்கட்சி, இங்க வந்து பாஜக இவங்கெல்லாம் வந்து ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனா அந்த வாக்குகள் குறைஞ்சிடுச்சு அப்படின்னு சொன்னா அப்ப என்ன ஆகும் பாருங்க. தொடர் தோல்விகளை சந்தித்து வருகிறது எடப்பாடியார் தலைமையில். பத்தொன்பது, இருபத்தொன்னு, இருபத்தி நாலு அப்படின்னு இப்ப இந்த இடைத்தேர்தலில் வந்து அந்த சரிவு இன்னும் அதிகமாக இருக்கின்றது. இன்னும் சர்ருன்னு அவங்க சரிய போறாங்க அப்படின்ற ஒரு நெரேட்டிவ் வந்து ஸ்ட்ரென்தன் ஆயிரும். சரி, இதை விட மோசமா விளவங்கோடு இடைத்தேர்தலில் நடந்த மாதிரி அஞ்சாயிரத்தி சில்லற ஓட்டு வாங்கினாங்கல்ல விளவங்கோடுல, அந்த மாதிரி மூணாவது இடத்துக்கு வந்துட்டாங்கோ அப்படின்னு சொன்னா, ஏன்னா ஏற்கனவே பாராளுமன்ற தேர்தலில் நம்ம சொல்லியிருந்த மாதிரி அதிமுக ஒரு இடத்துல கூட ஜெயிக்கலைங்க. ஒருவேளை மக்கள் வந்து இனிமே வந்து அதிமுகவை நம்பி பிரயோஜனம் இல்லை, அப்போ ஃபியூச்சர் அப்படின்றது வந்து பாஜக அந்த கூட்டணி கட்சிகள் தான் அப்படின்னு முடிவெடுத்து, அதுவும் விக்கிரவாண்டி வந்து பாமக ஸ்ட்ராங்காக இருக்கின்ற ஒரு இடம், அப்போ பாஜக கூட்டணி முந்தி கொண்டு இரண்டாவது இடத்துக்கு வந்துடுச்சு அப்படின்னு சொன்னா அப்ப அதிமுகவுடைய சரிவு இன்னும் வேகமாகி கொண்டிருக்கின்றது அப்படின்றத வேற யாரும் நெரேட்டிவ் செட் பண்ண வேண்டாம், பாக்குற ஜனங்களுக்கே புரியும். இப்ப புரியுதுங்களா எதனால வந்து ஒருவேளை ஜெயிப்பதற்கோ இல்ல ரெண்டாவது இடத்தை தக்க வைப்பதற்கோ சான்ஸ் இருந்தாலும் அதை வேணாம் அப்படின்னு புறக்கணித்தார் அப்படின்றதுக்கான காரணம். ஆனால் சரிங்க, நீங்க பாய்காட் பண்ணிட்டீங்க, அப்போ வந்து இவங்களுடைய ஸ்ட்ரென்த் இப்ப என்ன அப்படின்னு டெஸ்ட் பண்ண முடியாது. அப்போ மக்கள் வந்து அதிமுக தான் ரெண்டாவது கட்சி அப்படின்னு ஒத்துப்பாங்களா அப்படின்னா, அகைன் இங்க இன்னொன்னு பாத்தீங்களா, அதிமுக வந்து பயந்து ஓடி விட்டது அப்படின்ற ஒரு நெரேட்டிவ் இதை திமுக தரப்புலையும் சொல்லுவாங்க, பாஜக பாமக கூட்டணி தரப்புலையும் நிச்சயமாக சொல்லுவார்கள். இப்போ ரெண்டு பேரும் அதிமுக பயந்து ஓடுகிறது அப்படின்னு சொல்லும் போது அதிமுக என்ன சொல்லுவாங்க, ஆ நீங்க முறைகேடுகள் ஈடுபடுகிறீர்கள், இதை மட்டும் தான் சொல்ல முடியும். கரெக்டுங்க. அதனால என்ன, அப்போ வந்து ஃபைட் பண்ணுங்க. இப்போ பாமக நிக்கலையா, அவங்க என்ன பயப்பட்டாங்களா? இவ்வளவு நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு கேண்டிடேட்டை போட்டிருக்காரு, உடனே அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. அவங்க எல்லாம் தைரியமா நிற்கும் போது நீங்க ஏன் பயப்படுறீங்க? அப்போ உங்களுடைய சரிவு வெள்ள தெரிஞ்சிருன்றதுக்காக நீங்க வந்து ஓடிவிட்டீர்கள் அப்படின்ற நெரேட்டிவ் தான் வந்து ஸ்ட்ரென்தன் ஆக போகுது.
அதனாலதான் நான் சொன்னேன், எந்த முடிவெடுத்தாலும் பாதிப்பு அதிமுகவுக்கு அப்படின்னு. இதை ஒன்றும் பண்ண முடியாது. அண்ட் இந்த இடைத்தேர்தலில் இன்னொரு சிக்கல் இருக்கின்றது. சரி, அதிமுகவுக்கு வந்து ஒரு இருபது இருபத்தோரு பர்சன்ட் கோர் ஓட் பேங்க் இருக்குங்க. அவங்கெல்லாம் இந்த தேர்தலில் என்ன பண்ண போறாங்க? எடப்பாடியார் அவர்கள் வந்து நம்ம கட்சி தொண்டர்கள் ஓட்டு போடக்கூடாது அப்படின்லாம் சொல்லக்கூடாதுங்க, அது தப்பு. சரிங்க, உங்களுக்கு பிடிச்ச கட்சிக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொன்னாலும் தப்பு. ஏன்னா இந்த பாராளுமன்ற தேர்தலை வாங்கின ஓட்டை விட திமுக அதிகமா வாங்கிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பேச்சுக்கு சொல்றேன். அப்ப உடனே எல்லாம் என்ன பண்ணுவாங்க பாத்தீங்களா, அப்ப அதிமுக ஓட்டுகள்லாம் வந்து பங்காளி திமுகவுக்கு போயிடுச்சுன்னு பாஜக நரேட்டிவ் செட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அந்த அதர் ஹேண்ட் இந்த பாமக வேட்பாளர் அவர் வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலில் என்ன வாங்கினாரோ அதை விட அதிகமான வாக்குகள் வாங்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். திமுக என்ன பண்ணுவாங்க உடனே, பார்த்தீங்களா நாங்க சொன்னோம்ல அதிமுக வந்து பாஜகவுடைய பி டீம், அவங்க ரெண்டு பேருக்கும் வெளில சொல்லாம ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, அதனாலதான் அவங்க வாக்குகளை எல்லாம் இந்த பக்கம் டர்ன் பண்ணி விட்டாங்க பாஜக பக்கம். இது ஏற்கனவே ஒரு காங்கிரஸ் தலைவர் சொல்லிட்டாருங்க, இது பாஜக ஜெயிக்கணுன்றதுக்காக ஓட்டெல்லாம் இப்படி டிரான்ஸ்ஃபர் பண்றதுக்காக அதிமுக இப்படி பாய்காட் பண்றாங்க அப்படின்னு. சோ அப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னா அப்போ மைனாரிட்டி வாக்குகளுக்காக வெளில வந்தோம், இனிமே எங்களுக்கும் பாஜகவுக்கும் உறவே கிடையாது அப்படின்னு இவர் திருப்பி திருப்பி சொல்றதெல்லாம் வேஸ்ட் ஆகும். சோ ஓட்டு போடாதன்னு சொல்ல முடியாது, ஓட்டு போடுங்கன்னு சொல்ல முடியாது. எதுவுமே சொல்லாமல் ஓட்டு எந்த பக்கம் போதோ அதை வச்சு ஒண்ணு பங்காளி கட்சின்னு சொல்லுவாங்க, இல்ல பாஜகவோட ரகசிய அண்டர்ஸ்டாண்டிங்னு சொல்லுவாங்க. இதையும் அதிமுகவால் தவிர்க்க முடியாது. ரிசல்ட் வந்த பிறகு இந்த மாதிரி பேச்சுகள் நெரேட்டிவ் எல்லாம் செட் ஆன பிறகுதான் பேசாம இந்த எலெக்ஷன்ல நம்ம நின்றுருக்கலாமோ, தோத்துந்தா கூட பரவாயில்ல அப்படின்ற முடிவுக்கு எடப்பாடியார் வருவார் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நாத்தாக்கா இவங்க வந்து ஜெயிக்காட்டாலும் வாக்கு சதவீதம் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆவதற்கு, அந்த எட்டு புள்ளி சம்திங் வாங்கினாங்க இல்லையா, அதை விட கொஞ்சம் அதிகமாவதற்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கின்றன. அது இன்னும் கொஞ்ச நாள் தானே இருக்கு, முடிவு வந்த பிறகு பார்க்கலாமே. ஓகே, அடுத்தது நாம் தமிழர் கட்சி. தேர்தலுக்கு முன்னாடி இவர் என்ன சொல்லியிருந்தாரு, பாஜக என்டிகேவோட அதிக ஓட்டு வாங்கிடுச்சுன்னு சொன்னா நான் கட்சியை கலைச்சிடுறேன் அப்படின்னு சவால் விட்டார் அண்ணன் சீமான் அவர்கள். அப்ப நம்ம சொல்லியிருந்தோம், ஏங்க அவர் என்ன சொல்லியிருக்காரு, தனியா அப்படின்னு சொல்லியிருக்காரு, இது கூட்டணி, அதனால ஒவ்வொரு தொகுதியிலையும் அந்த ஓட்டெல்லாம் பிரிச்சு கொடுன்னு சொன்னார்னா வேலைக்கு ஆகாது, அதனால கட்சியை கலைக்கிறதுன்ற பேச்சே கிடையாது, ஆனா பாஜக நாம் தமிழரோட அதிகமா ஓட்டு வாங்குவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த மாதிரி தான் நடந்திருக்கின்றது. அதே மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் சமீபத்துல ஒரு பேட்டியில பார்த்தேன், அதாவது பாஜகவை மட்டும் சொல்ல, அவர் என்ன சொல்லிட்டாரு, தமிழகத்திலேயே நாம் தமிழர் கட்சி தான் பெரிய கட்சி அப்படின்ட்டாரு. அசந்து போயிட்டேன் நான், என்னடா அது திமுக வந்து கிட்டத்தட்ட இருநூறுக்கு மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில் முதலாவதாக வந்ததுன்னு சொல்லியிருக்காங்க அந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல.
அண்டு முப்பத்தொன்பதுக்கும் முப்பத்தொன்பதும் ஜெயிச்சிட்டாங்க. ஆனா இவர் என்னடான்னா நாம தான் பெரிய கட்சின்றாருன்னா அழகா சொன்னாரு ஒரு லாஜிக் தான், நம்ம சொன்ன மாதிரியே தான். ஆனா கூட ரெண்டு சேர்த்துக்கினாரு. பாஜக கூட்டணியில இருந்தது, திமுகவும் கூட்டணியில தான் இருந்தது, அதிமுகவும் கூட்டணியில தான் இருந்தது. நாங்க மட்டும்தான் தனியா நின்றோம், நாற்பது தொகுதியிலையும் நாங்க போட்டி போட்டோம், அப்ப நாங்க தான் தமிழகத்திலேயே பெரிய கட்சின்னு அடிச்சாரு பாருங்க ஒரு அடி. ஆஹா, தோனியோட லாஸ்ட் பால் சிக்ஸை விட பயங்கரமான அடியா இருந்தது. ஆனா ஒரே ஒரு சந்தேகம் தான் எனக்கு அப்படியே உள்ளுக்குள்ள ஓடி நிற்குதுங்க. தமிழகத்திலே நீங்க தான் பெரிய கட்சின்னு சொல்றீங்க, யாரோடையும் நாங்க கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொல்றீங்க. ஆனா கட்சி பேர் மட்டும்தான் சொன்னாரு ஒருத்தர். அதுக்கப்புறம் பொது வெளியில வந்து மக்களோடு மக்களாக அரசியல் பரப்புரை இது எதுலையும் கலந்துக்கல ஆஹ் விஜய் அவர்கள், கரெக்டா? ஆனா அதுக்குள்ளேயே இவர் பாட்டுக்கு துண்டு போட்டுனுக்கிறாரு. தம்பி வந்தா நாங்க வந்து அவரோட சேர்ந்துப்போம் அப்படின்னு. ஏங்க நீங்க இத்தனை வருஷமா அந்த பேட்டியில் இதுவும் சொன்னாரு, இது வந்து நானே உருவாக்கின கட்சி, பாஜகன்னு அவர் கட்சியா அப்படின்னு கேட்டாரு. கரெக்ட். அப்ப ஆள் ஆளுக்கு ஒரு கட்சியை உருவாக்க வேண்டியது, அது எங்களுடைய சொந்தம்னு வேண்டியது. அதுக்கப்புறம் எனக்கு பிறகு என்னுடைய மனைவி இல்லை என் பசங்க இவங்களே அதுக்கு சொந்தம் கொண்டாடணும்ன்றது இதுதான் ஜனநாயகமா? இவர் வந்து அடிப்படை மாற்றம் வேணும்னு பேசி நிற்கிறாரு. கட்சி அப்படின்றது மக்களால் உருவாக்கப்படுவது, அதுக்கு ஒரு கேட்டலிஸ்டா மட்டும்தான் அந்த கட்சியை ஆரம்பிப்பவர்கள் இருக்கின்றார்கள். இதுதான் வந்து ஜனநாயகத்தில் அடிப்படை. அந்தந்த நேரங்கள்ல ஒரு தேவை ஏற்படுகின்றது, அதுக்கு வந்து மக்களால யாரோ ஒருத்தர் உந்தி தள்ளப்படுகின்றார். இப்படித்தான் நம்ம பார்க்கணுமே தவிர நானே உருவாக்கின கட்சி எனக்கு சொந்தம் அப்படின்லாம் யாரும் பேசக்கூடாது. இன்னைக்கு கிட்டத்தட்ட எல்லா கட்சிகளும் அப்படிதான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. பிரைவேட் லிமிடெட் கன்சர்ன் அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால அண்ணனை குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. ஆனா எதுக்காக கூட்டணி கூட்டணின்னு ஓடுறாருன்னு எனக்கு புரியல. யாரோடையும் கூட்டணி கிடையாது அப்படின்னு சொன்னவர் இல்ல சீமான் அவர்கள். ஏன் ரெண்டு பேரும் சினி ஃபீல்ட்ல இருந்து வந்தவங்கன்றதுனால அப்படி ஒரு பாச பிணைப்பா? அப்படி பார்த்தா நவரச நாயகன் கார்த்திக் அவருடைய கட்சி கூட இன்னும் அப்படியே இருக்குது. என்னது, நாடாளும் மக்கள் கட்சி. ஆமா, இந்த எலெக்ஷன் ரிசல்ட்ல பார்த்தேன், சில தொகுதிகளில் வந்து நூறு ஓட்டு ஏதோ டச் பண்ணியிருக்காங்க போல இருக்கு. பெரிய விஷயம்தான். ஸோ அவங்களோடையும் ஒரு கூட்டணி வச்சுக்கலாமே. அண்ணன் விஜய டி ராஜேந்தர், ஏன் அவரை மட்டும் விடணும்? அவரு கட்சி இருக்கா இன்னும்? இல்லாட்டா என்ன, இப்ப லெட்டர் பேடு தானே, புதுசா ஒன்று பிரிண்ட் போட்டு சேர்த்துக்க வேண்டியதுதான். இது ஒரு பெரிய விஷயமா? ஆனா ஒண்ணு, சீமான் அவர்களுக்கு வந்து நம்பிக்கை அதிகம். என்ன நம்பிக்கை அப்படின்னா, இந்த ஜனங்கள்லாம் முட்டாளுங்க, நாம எப்ப எதை பேசினாலும் அவங்க கேட்டுக்கின்னு ஆஹான்னு சிரிச்சுக்கின்னு ஓட்டு போடுவாங்க அப்படின்ற நம்பிக்கை அதிகம். நம்பிக்கை தான் வாழ்க்கை. அடுத்ததாக, அதாவது இந்த ரீடிஸ்ட்ரிபியூஷன் ரீடிஸ்ட்ரிபியூஷன் சொன்னார் இல்லையா அண்ணன் rahul gandhi அவர்கள். அது வந்து சென்ட்ரல்ல ஆட்சிக்கு வர முடியல, அட்லீஸ்ட் ஆட்சியில இருக்க மற்ற மாநிலங்கள்லயாவது அதை செய்வோம் அப்படின்னு ஆரம்பிச்சிட்டாங்க போல இருக்குது. கர்நாடகத்துல அந்த பெட்ரோல் டீசல் அதுல வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் பங்கு டாக்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது மூன்று ரூபா மூன்று ரூபா அஞ்சு பைசா பெட்ரோலுக்கும் டீசலுக்கும் உயர்கின்றது அப்படின்னு. இதுக்கு வந்து கரெக்டுங்க, இந்த மாதிரி அஞ்சு கேரண்டியா ஏதோ ஒண்ணு சொன்னாங்க இல்லையா, அதுக்கான செலவுகள் அப்படின்னு. கரெக்டு, இதைத்தானே நாம சொன்னோம். நீங்க வந்து இலவசமா எதையோ ஒண்ணு கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னா எப்படி டகா டக்கா இல்ல கட்டா கட்டா ஏதோ ஒண்ணு சொன்னார்ல, எதை கொடுத்தாலும் அந்த காசு எங்கேருந்து வருதுன்னு நினைச்சுன்னு நம்ம கிட்டேந்து இப்படி எடுத்து அங்க கொடுக்குறாங்க, அவ்வளவுதான். ஏதோ அரசாங்கம் வந்து சர்ப்ளஸ் பட்ஜெட் போட்டுனுக்குறாங்க, அந்த பணத்தை என்ன பண்றதுன்னு தெரியல, சும்மா பேங்க்ல வந்து பிக்சட் டெபாசிட்ல போட்டு வச்சுக்கிறாங்க, அதை எடுத்து உங்களுக்கு கொடுக்குறாங்கன்னு சொன்னா ஓகே. ஏற்கனவே கடன் மேல கடனை வாங்கி வட்டி கட்ட முடியாம அந்த வட்டி கட்டுறதுக்கு கடனை வாங்கி ஓட்டினுக்குது பல மாநிலங்கள். அப்படி இருக்குச்சே நீங்க போயிட்டு நாங்க இதை இலவசம் கொடுக்குறோம் அதை இலவசம் கொடுக்குறோம் அப்படின்னு அள்ளி விட்டீங்கன்னா எங்க போறது காசுக்கு? இப்ப என்ன போச்சு, பெட்ரோல் டீசல் விலையை ஏத்தி போட்டாங்க. இந்தியாவிலேயே ஆஹ் பெட்ரோல் டீசல் விலை மிக குறைவாக இருப்பது எங்க அப்படின்னு கேட்டா அந்த மாநிலம். அதிகமாக இருக்கின்ற மாநிலம்னு பாத்தீங்கன்னா ஆந்திரா அண்ட் தெலுங்கானா. இது ரெண்டு ஸ்டேட்லயும் ஒரு ஒத்துமை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆந்திராலையும் இந்த மாதிரி தான் இலவசங்கள்னு அள்ளி விட்டுந்தாரு ஜெகன்மோகன், தெலுங்கானாலையும் அந்த மாதிரி தான் கே சி ராவ் அவர்கள். ஸோ வேற வழி இல்லை. பாஜக ஆளுகின்ற பல மாநிலங்கள்ல தொண்ணூத்தி நாலு ரூபா தொண்ணூத்தஞ்சு ரூபா இவ்வளவு இருக்குது பெட்ரோல் விலை. அதாவது கிட்டத்தட்ட நம்ம ஊருக்கும் தமிழ்நாட்டுக்கே சொல்றேன் அஞ்சு ரூபால இருந்து ஆறு ரூபா ஏழு ரூபாலாம் வித்தியாசம் இருக்குதுங்க. அதாவது பாஜக ஆளும் மாநிலங்கள்ல குறைவாக இருக்கின்றது தமிழகத்தை விட. ஏன்னா அவங்க என்ன பண்ணாங்க, மத்திய அரசாங்கத்துல அப்பப்போ ரெண்டு தடவை குறைச்சாங்க இல்லையா, அவங்களும் கரஸ்பாண்டிங்கா ஸ்டேட் கவர்மெண்டோடைய டேக்ஸ் குறைச்சிக்கினாங்க. தமிழகத்துல பண்ணல. இத்தனைக்கும் தேர்தல் வாக்குறுதியில சொல்லியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு ஞாபகம், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? சரி விடுங்க, அதெல்லாம் மூணு வருஷம் ஆச்சு, யார் ஞாபகம் வச்சுட்டு இருப்பா, அடுத்த தேர்தல் போது பாத்துக்கலான்றீங்களா? இப்ப சொல்லுங்க, எங்கேருந்தோ ஒரு இடத்துல இருந்து காசை எடுத்து இதே ஜனங்க கிட்ட இருந்து இன்னொருத்தர்கிட்ட கொடுக்குறேன்னு சொல்றது எந்த விதத்துல வந்து நீங்க ஒரு புரட்சிகரமான திட்டம்னு சொல்லுவீங்க? இதே புள்ளி கூட்டணி கட்சிகள் காங்கிரஸ் இவங்க எல்லாம் என்ன சொன்னாங்க, பெட்ரோல் டீசல் விலை இதுல வந்து எவ்வளவு லாபம் அடிக்கிறாங்க தெரியுமா மத்திய அரசாங்கம், இது விலையை குறைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப நீங்களே ஏத்தி நிக்கிறீங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்லயாவது ரெண்டு இன்ஸ்டால்மெண்ட்ல குறைச்சாங்க, நீங்க என்ன பண்ணீங்க, ஏத்தி போட்டீங்களே. இதுக்கு என்ன சொல்ல போறீங்க? ஒண்ணும் சொல்ல முடியாது. ஏன்னா இந்த இலவசத்தை நம்பி ஓட்டு போட்டு ஆட்சிக்கு கொண்டு வந்து உட்கார வைக்கிறோம் பாருங்க, நாம தான் இதுக்கெல்லாம் பொறுப்பு. அதனால இனிமேலும் வந்து நீங்க அரசியல்வாதிகளை ஆட்சியாளர்களை குறையே சொல்லாதீங்க. என்ன விலை ஏத்தினாலும் ஓட்டு போட்டல்ல, இலவசத்துக்கு ஆசைப்பட்டு ஓட்டு போட்டல்ல அப்படின்னு நமக்கு நாமே கழுவி கழுவி ஊத்திக்க வேண்டியதுதான், வேற வழியே கிடையாது. ரைட், கடைசியாக என்னப்பா தொன்னையெல்லாம் எல்லாரும் கொடுத்துட்டியா? வேற ஒண்ணும் இல்லைங்க, இந்த பாயசம் பரிமாறணும் இல்லையா, நமக்கு இந்த பிளாஸ்டிக்கு அதெல்லாம் வேலைக்கு ஆகாது, அதனாலதான் இயற்கையான தொன்னையில பாயசத்தை பரிமாறலாம் அப்படின்னு. ரொம்ப நாளா எனக்கு ஒரு சந்தேகம். அண்ணன் அரசியல் ஞானி rahul gandhi இருக்கார் இல்லையா, அவர் பேசுறதோ இல்லை வந்து இந்த சோசியல் மீடியால ட்வீட் போடுறதோ அவரா யோசிச்சு பண்றாரா இல்ல வேற யாராவது எழுதி கொடுத்தோ சொன்னதையோ ஒரு போட்டுனுக்கிறாரான்னு ஒரு டவுட்டா இருந்ததுங்க. இப்ப கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். என்னன்னா elon musk இருக்காரு இல்லையா, அவர் ஒரு ட்வீட் போட்டுக்கிறாருங்க. அதாவது இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் இதெல்லாம் வந்து ஒதுக்கணும், ஏன்னா ஒரு மனுஷனோ இல்ல ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸோ இதை ஹேக் பண்ணலான்னு ஒரு ட்வீட்டை போட்டாருங்க. கபால்னு களத்துல குதிச்சுட்டார் அண்ணன் rahul gandhi அவர்கள். அஃப்கோர்ஸ் அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஏராளமான ஊடகங்கள்லாம் வந்து மஸ்கோட ட்வீட்டை ரீட்வீட் பண்ணி அப்படியே சந்தோஷம், பார்த்தீங்களா elon musk இப்படி சொல்லிட்டார் இப்படி சொல்லிட்டார் அப்படின்னு. அவர் இன்னும் நிறைய விஷயம் சொல்லிக்கிறாரு. அதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சா இவங்கெல்லாம் எங்க போவாங்கன்னு தெரியல. சரி இருந்துட்டு போட்டோம். இப்போ elon musk எந்த கான்டெக்ட்ல சொன்னாருன்னா, ஒரு சில வெளிநாடுகள்ல பாத்தீங்கன்னா அவங்க network connected electronic voting machine. ஆனா நம்ம இந்தியால இது வந்து ஸ்டாண்ட் அலோன். சிம்பிளா ஒரு உதாரணம் சொல்லணும்னா, இன்னைக்கு வந்து டிரைவர்லெஸ் கார் அப்படின்னு நிறைய வந்துருச்சுங்க. அண்டு டிரைவரோட இருக்க காரே வந்து வித் இன்டர்நெட் கனெக்டிவிட்டி அப்படின்னு நிறைய வந்துருச்சு. ஓகே, என்ன பண்ணுங்க, இந்த இன்டர்நெட் கனெக்டிவிட்டியோட இருக்க ஒரு காரை இங்க கொண்டாந்து நிறுத்துங்க. இன்னாண்ட பக்கம் நம்ம ஒரு பழைய சோப்பு டப்பா ஞாபகம் இருக்கா? ஆஹ் அம்பாசிடர் கார், கரெக்ட், அதை கொண்டாந்து நிறுத்தி வைங்க. ரெண்டு காரையும் ரெண்டு பேரை ஓட்ட சொல்லுங்க. இப்போ ஒரு ஹேக்கரை கொண்டாந்து வச்சு அப்பா நீ ஹேக் பண்ணுன்னு சொன்னா இந்த இன்டர்நெட் கனெக்டிவிட்டியோட இருக்கு பாத்தீங்களா, அந்த காரை தான் ஹேக் பண்ண முடியும். என்னதான் தலைகீழ இருந்தாலும் அம்பாசிடர் அவரால் ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா அங்க கனெக்டிவிட்டியே கிடையாது. அந்த காலத்து கார் அது, ரைட்டா? மிஞ்சி மிஞ்சி போனா வேற ஏதாவது கொண்டு வந்து அந்த காரை ஓடாம நிறுத்தி வைக்கலாம், கொக்கி மாட்டி வைக்கிறது அந்த மாதிரி பண்ணலாமே தவிர அந்த ஸ்டீரிங், அம்பாசிடர் ஸ்டீரிங்கை ஒரு ஹேக்கர் வெளியில உட்காந்துன்னு கண்ட்ரோல் பண்ணிட்டு திருப்ப முடியாது. ஆனா அந்த இன்டர்நெட் கனெக்டிவிட்டியோட இருக்கிற அந்த புது கார் இருக்கு பாருங்க, அதை ஒரு ஹேக்கரால ஹேக் பண்ணி இஷ்டத்துக்கு திருப்ப முடியும். அந்த மாதிரி தான் இருக்குது நம்மளுடைய இவிஎம் அப்படின்றது. கனெக்டிவிட்டியே கிடையாது. என்கிட்ட ஒரு கால்குலேட்டர் இருக்குது, இதை ஒருத்தன் ஹேக் பண்றேன் அப்படின்னு சொன்னானா அதை நம்பினா நான் தான் முட்டாள், அவனை வந்து நம்ம பழி சொல்லக்கூடாது. அடுத்தது அதுக்குள்ள என்ன இருக்குதுன்னு யாருக்குமே தெரியாது அப்படின்னா எலெக்ஷன் கமிஷன்ல வச்சாங்க, வாங்க யார் யாரெல்லாம் ஹேக் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாம் வந்து பாருங்க அப்படின்னாங்க. குறை சொன்ன ஒருத்தரும் அங்க போல. சரி, இந்த தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு காங்கிரஸே வந்து e v m hacking இல்லைன்னு ஒத்துக்கினாங்கல்ல, அப்படி ஹேக் பண்ண முடியும் அப்படின்னா ஏங்க மோடி வந்து நானூறு நானூறுன்னு சொன்னார், அட்லீஸ்ட் ஒரு முன்னூத்தி ஐம்பது சீட்லயாவது பாஜக ஜெயிச்சிருக்காது. இன்னும் உக்காந்து ஏன் இந்த இவிஎம் ஹேக்கிங்னு குதிச்சு நிற்கிறாங்க புள்ளி கூட்டணின்னு எனக்கு புரியல. சரி விடுங்க, இதுக்கே எப்படி சொன்னா மறுபடியும் திடீர்னு பெகசஸ்ன்னு ஆரம்பிச்சாலும் ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா இவங்களுக்கு வேற எதுவும் சப்ஜெக்ட் கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறேன். இனியோ நமக்கு பாயசம் கிடைச்சதுல அது வரைக்கும் சந்தோஷப்படுவோம் நண்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.